ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? எல்லாரும் வீட்டில் வந்து இவ்வளோ நேரத்துக்கு சூப்பராக அழகாக வந்து விளக்கேற்றிருப்பீங்க. நாங்கள் வந்து நாங்களும் வந்து செய்வோம். ஆனால் வந்து இந்துக்கள் அளவுக்கு வந்து எங்களால் வந்து அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக வந்து செய்ய முடியாது. நான் வந்து ஹிந்து ஃபெஸ்டிவல்ஸ் வந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அதில் வந்து நான் வந்து ரொம்ப வந்து ரசித்து இந்த மாதிரிலாம் நம்ம நம்ம வீட்டை இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு ஃபெஸ்டிவல் என்ன அப்படின்னா இந்த கார்த்திகை தீப திருநாள் தான். சரியா? நிறைய அவங்களுடைய இதெல்லாமே வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது எப்பவுமே வந்து நல்லா நிறைய வீடுகளில், சரியா, ஒரு சில வீடுகளில் அது எப்படின்னு தெரியல, நான் பார்த்த ஒரு சில வீடுகள்லாம் நல்லா வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா நல்லா சாமி கும்பிட்டு வெள்ளி செவ்வாய்லாம் வந்து நல்லா சாமிக்கு வந்து மாலையெல்லாம் போட்டு வீட்டில் வந்து நல்ல வாசனை திரவியங்கள்லாம் இது பண்ணி எல்லாமே செய்வாங்க. ஏன் நம்ம வந்து செய்ய மாட்டோமா வைக்க மாட்டோமா அப்படின்ட்டுலாம் வந்து மற்றவங்க நினைக்கலாம். இருந்தாலும் நம்ம சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கொள்ளணும். அது வந்து பார்க்கும்போது வந்து ரொம்ப அழகா வந்து பண்ணுவாங்க. சிலைய சில இதுகள்லாம் நம்ம வந்து விளக்கு அப்படின்னு வந்து நினைக்க மாட்டோம். அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் வந்து கடைபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளி அப்படின்னா சில ரூல்ஸு, சில விரதங்கள், அந்த மாதிரி நிறைய வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஒவ்வொன்றும் அவங்கவுங்களுடைய மைண்ட் செட்டுக்கு வந்து பிடிச்சது. அதுல வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கார்த்திகை தீப திருநாள் வந்து நாங்களும் சின்ன வயசுல இருந்து எங்க வீட்டுல எல்லாமே விளக்கெல்லாம் ஏத்துவோம். ஆனா அவங்கள நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு விளக்குக்கும் ஒரு ஒரு அர்த்தம் சொல்ற மாதிரி நிறைய வந்து கோலங்கள்லாம் வந்து போட்டு அது மேல அந்த விளக்குகள் எல்லாம் வந்து ஏத்தி ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸுகளுமே வந்து ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க. அதெல்லாமே பார்த்தேன் அப்படின்னு நான் வந்து மெய்சிலிர்த்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நான் வந்து நம்ம புது ஹோம்ல வந்து அதே மாதிரி வந்து நிறைய விளக்குகள்லாம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆஹ் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வந்து நான் பண்ணியிருக்கேன். சரியா, என்னால முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கேன். பாப்பா இருந்தா அப்படின்னா இன்னும் வந்து நிறைய வந்து என்ன பண்ணியிருப்பா, ஹெல்ப் பண்ணி இது பண்ணியிருப்பா. பாப்பா வந்து ஊருக்கு போயிருக்கா ஒரு அஃபிஷியல் விஷயமா. ஸோ அதனால என்ன பண்ண முடியல அப்படின்னா அவருடைய ஹெல்ப் இல்லை. இந்த மாதிரியான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் அவளுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி மூணு நாளாக வந்து ரதியம்மாவுக்கு உடம்பு வேற சரியில்லை. பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும் கண்ணு ஃபேஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. த்ரீ டேஸாக பயங்கர, அது என்ன சொல்றது, காய்ச்சல் அப்படின்லாம் இல்லை, பயங்கர தலைவலி. ஏன்னா மழையில வந்து நல்லா நனைஞ்சு நனைஞ்சு அந்த தண்ணிலாம் வந்து மண்டைக்குள்ள நின்று பயங்கர தலைவலி. அதனால ஒரு ஒரு நல்ல ஒரு இதாக மனசு இதாக இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்குமே தோணும். ஸோ அதனால வந்து உங்களை வந்து விளாக் மூலியமா சந்திக்க முடியலை. நிறைய பிள்ளைங்க வந்து பேச்சு, உங்களுடைய பேச்சை கேட்கறதுக்காகவே நீங்க போடுங்க ரதியம்மா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ கார்த்திகை தீபத்துக்கு பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக விஷ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இது பண்ணியிருக்கேன். இந்த கார்த்திகை தீபம் எதுக்கு ஏத்துறாங்க அப்படின்னு நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க இருந்தா சொல்லுங்க, நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
மோஸ்ட்லி வந்து ஒளியினுடைய பவர் அதிகமா இருக்கக்கூடியது இந்த நாள்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து தீபம் ஏற்றும் பொழுது அந்த ஒளி வந்து அப்படியே அப்படி ஒரு புதுசா வந்து அந்த ஒரு இல்லாத ஒரு இடத்துல இருந்து ஒரு ஒளி இப்படி பிரகாசமாகி நம்ம அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் எனர்ஜி வந்து கிடைக்கிறதாக வந்து சொல்றாங்க. ஸோ அப்போ மற்ற நாளும் தினம் தினம் ஏற்றலாமா அப்படின்னா அதான் அதுக்காக தான் நிறைய பேர் வீட்டில் வந்து விளக்குகள்லாம் ஏத்துறாங்க. இதான் நான் சொன்னேன் இல்லையா, நிறைய எனக்கு இப்பெல்லாம் பிடிக்கும்னு இந்த விளக்குலெல்லாம் வந்து விளக்கெல்லாம் எங்க தெருவிலே வந்து ஒரு அக்காவெல்லாம் வந்து நான் முன்னாடி வந்து பார்த்துருக்கேன். அவங்களுடைய விளக்குகள், அதுக்கப்புறம் பித்தளை பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து மேலே கமத்தி போட்டுக்கிறத நீட்டாக இருந்தாலுமே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவ்வளோத்தையுமே மந்த்லி we அடிக்கடி கூட எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக விளக்குவாங்க. இயர்ஸ் இயர்லி ஒன்ஸ்ன்னு கிடையாது, மந்த்லி அழகாக விளக்கி விளக்கி வச்சிருவாங்க. விளக்க எல்லாமே வெள்ளி செவலாம் அப்படி பள பளன்னு இருக்கிற மாதிரி நார்மலாக அந்த புளி விபூதி என்னெல்லாமோ வச்சு இந்த ஏ ஒன் கிளீனிங் பவுடர் இந்த மாதிரிலாம் வச்சு சூப்பராக விளக்கி அதை வந்து விளக்கி ஏற்றுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கிறிஸ்டியானிட்டிலையுமே எல்லாமே வந்துட்டு கோயிலையும் வந்து விளக்கு ஏற்றுறோம், எல்லாமே இது பண்ணுறோம், ஆராதனை பண்ணுறோம், வீட்டில் பண்ணுறோம். ஸோ எங்கள் வீட்லேயுமே வந்து ரெண்டு விளக்கு இருக்குது. எனக்கு ரொம்ப ஆசை ஏற்றுறதுக்கு. இன்னைக்கு நான் வந்து கண்டிப்பாக அந்த விளக்கை வந்து நான் உங்களுக்கு வந்து ஏற்றி காட்டுறேன். சரியா? சொல்லும் போதே லைட் அப்படிங்கும் போதே நம்மளுக்கு வந்து அப்படியே ஒரு முகம் பிரகாசம் ஆகுது பார்த்தீங்களா? சரி, நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து டெக்கரேட்லாம் பண்ணி விளக்கு ஏற்றிருப்பீங்களா, அதை எனக்கு என்னுடைய இன்ஸ்டா பேஜ் ஐடி தெரிஞ்ச பிள்ளைங்க இருந்தால் Jesurathi zero five zero eight ஐடிக்கு வந்து அனுப்பி விடுங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். சரி, எனக்கு பார்க்க ஆசையாக இருக்குது எப்படிலாம் பண்ணியிருக்கீங்கன்னு. இப்போ ஸ்டேட்டஸில் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் உள்ளதெல்லாமே பார்த்தா ரொம்ப சூப்பராக அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ நானும் வந்து இன்றைக்கி வந்து மங்களகரமாக லைட்டுக்கு வந்து ஒரு ஒரு பட்டு சாரீ வியர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டு சாரீ தான் வந்து வியர் பண்ணியிருக்கேன். இந்த பட்டு சாரிக்கும் ஒரு கதை இருக்கின்றது. ஒரு ஒரு சாரிக்கும் ஒரு ஒரு கதை இருக்கும் அல்லவா அப்படின்ன மாதிரி. பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? இந்த பட்டு சாரி வந்து எயிட் தௌசண்ட் நண்பர்களே. எடுத்து வந்து எப்போ அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஏழு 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 வருஷம் ஆகுது. எப்போனா என் தம்பி பெரிய தம்பி வீட்டுடைய பால் காய்ப்பு ஃபங்க்ஷனுக்கு வந்து அக்காவுக்கு எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த இதில் எடுத்து கொடுத்த பட்டு பார்த்துக்கோங்க. என்கிட்ட எல்லோ கலரில் நிறைய பட்டு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் thick yellow, light yellow, pink border அப்படின்னு நிறைய இருக்கும். ஸோ இந்த பட்டு வந்து அதுக்கு உள்ளது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கும். பட் இப்போ வந்து அந்த ப்ளவுஸ் வந்து சேரலை. இப்போ ரீசெண்டாகவே எல்லாருமே வந்து நிறைய சொல்கிறீங்க, அம்மா கொஞ்சம் வெயிட்டு இடையில வந்து நான் வெயிட்ல வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தேன், இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி அப்படிங்கிறீங்க. எனக்குமே அந்த ஃபீல் வந்து கொஞ்சம் இருக்குது. மேபி தைராய்டு வந்து அதிகமாக ஆயிருக்குமா என்னன்னு தெரியல. இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் இன்னும் வந்து இது அது என்னது டெஸ்ட் வந்து எடுத்து பார்க்கறதுக்கு போகலை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த லீவு டென் டேஸ் லீவில் வந்து போகணும். எனக்கே வந்து நல்லா தெரியுது, அப்படியே மூஞ்செல்லாமே ஒரு புஷ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடம்பும் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற ஃபீல் வந்து கொடுக்குது. ஸோ வந்து நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு. ஏ டிவியை வால்யூம் சவுண்டை கம்மி பண்ணுங்க. ஏய் டிவி சவுண்டை கம்மி பண்ணுங்க.
ஓகேயா? ஸோ வந்து போய் பார்க்கணுன்னு இருக்கேன். தைராய்டுக்கு நீங்கள் வேறு யாரும் வேறு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, நான் வந்து மா மந்த்லி ஃபுல்லாக இயர்லி மந்த் மாத்திரை போட சொல்கிறாங்களா, அந்த டேப்லெட் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஸோ அதனால் அப்படி இருக்குது. அதுக்கு வேறு எதுவும் கை மருந்து அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எதுவும் இருந்தாலும் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஒளியினுடைய பெருநாளை வந்து எல்லாருமே வந்து சூப்பர்வாக கொண்டாடுங்க. இன்னும் இந்த மந்த்லி பூராமே நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா விளக்கு வந்து டெய்லி வந்து ஏற்றலாம். ஒவ்வொரு விளக்காக சொல்கிறாங்க, இந்த விளக்கு அந்த விளக்கு அப்படின்லாம் சொல்லி நேம் வச்சு ஏற்றுவாங்களாம் ஒவ்வொரு நாளும். ஸோ கண்டிப்பாக வந்து இது பண்ணுவோம். நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான டே. என்ன டே அப்படின்னா அதை வந்து நான் சர்ப்ரைஸாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ வீடியோ போட்டால் மொதல் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எடுத்து பார்த்துருவாரு. ஸோ நாளைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து பர்த்டே நண்பர்களே. அவர் வந்து எப்போ பிறந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு டிசம்பர் ஃபோர். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு டிசம்பர் ஃபோர்னா அப்போ அவருக்கு வந்து என்ன வயசுன்னு பார்த்துக்கோங்க. ஃபார்ட்டி நைன் முடியுமா? ஃபார்ட்டி நைன் முடியுமா? ஆமாம், ஃபார்ட்டி நைன் முடிஞ்சு ஃபிஃப்டியா? ஸோ அவருடைய பர்த்டே நாளைக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து தான் ஏதாவது சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிருக்கேன். என்ன சர்ப்ரைஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா அவர் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது கமெண்ட்ஸில் இது பண்ணுவார். இன்ஸ்டாவில் வேணால் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள், என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தால். ஸோ நாளைக்கு வந்து நாங்கள் தான், நானும் அப்பா அவங்க தான் கொண்டு கொண்டாடணும். பாப்பா வந்து ஃப்ரைடே தான் வந்து ஊர்லேருந்து வர்றாப்புல. ஸோ அதனால் அவருடைய பர்த்டே வந்து நானும் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் மட்டும் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதையும் வந்து எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே நான் திருப்ப திருப்ப சொல்கிறது ஒன்று தான், எவ்வளோ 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 பெரிய சண்டை பிரச்சனைகள் அனைத்துமே வந்தாலும் நாம் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை விட்டுட்டு, அதுக்காக நான் வந்து எல்லா இதுலையுமே கஷ்டப்பட்டுட்டு எல்லாரும் இருங்கன்னு சொல்லலை. மீ அடுத்த ரிலேஷன்ஷிப்பில் நம்ம நிலை போகும்போது அந்த ரிலேஷன்ஷிப்புமே வந்து ரொம்ப சூப்பர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் சில பேர் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா செகண்ட் தேர்ட் சாய்ஸ்க்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இனி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு போனால் இது வந்து வெளியே உள்ளவங்க வந்து இவளாலதான் இப்படி வந்து இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிடுவாங்கிறனால அதை அனுசரித்து போகக்கூடிய நிர்பந்தத்திற்கு வந்துருவாங்க. ஸோ அதனால கூடுமான வரைக்கும் நம்மளுடைய லைஃப்ல எல்லாருடைய லைஃப்லையும் பிரச்சனைகள் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். ஒவ்வொரு நாளும் வந்து நாம எதிர்பார்க்குற சந்தோஷம் வந்து நம்மளுக்கு ஃபுல்ஃபில்லாக கிடைக்கிற போகிறது இல்லை. ஸோ அதனால எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு அப்புறமும் வந்து இந்த லைஃப் வேணும், நம்ம உழைக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆணவத்தன்மை வந்து இல்லாம நம்ம வந்து இறங்கி எல்லாரும், நான் வந்து பெண்களுக்கு ஒரு சில டிப்ஸாக கூட எடுத்துக்கலாம். அதேமாரி ஆண்களும் நம்மளால தான் எல்லாம் இருக்கு அப்படின்னு நினைக்காம எல்லாரும் விட்டு கொடுத்து பிரிந்த குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேரணும். இந்த ஃபெஸ்டிவல், இந்த கார்த்திகை தீப பெருவிழா வந்து எல்லோருக்கும் வந்து ஒரு நல்ல விதமான ஒரு பெருவிழாவாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அன்போட ஆசீர்வாதத்தை வந்து நான் வந்து Jesurathi amma வந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்துட்றேன். உங்களுக்கு வந்து நிறைய நிறைவேறாத காரியங்கள், நிறைவேறாத ஆசைகள், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் வந்து இந்த ஒளி திருநாள்ல கிடைக்கட்டும். அடுத்த வருஷம் கார்த்திகை திருவிழா தீபம் வரும் பொழுது நீங்க எல்லாருமே ரதியமா நீங்க சொன்ன மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில ஒளி வசந்த காலம் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சொல்லுவீங்க அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். இப்போ ரதியம்மா வந்து என்னவுமே போடல, பவுடரும் போடல, ரதியம்மாவுடைய ஃபேவரேட் ஐலைனர் எதுவுமே போடல. ஸோ ரதியம்மா போய் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக ஐலைனர் போட்டு பவுடர் போட்டுட்டு விளக்கை ஏற்றிட்டு அதையும் இதில் சேர்த்து உங்களுக்காக காட்டுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. துன்பம் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் பனி போல விலகி ஒளி என்ற பெரு இது போல எல்லாருடைய வாழ்க்கையிலும் சிறப்பாக மலரட்டும் என்று ஆசீர்வாதம் செய்து இந்த வீடியோவை இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம், bye, take care, good night.